ம், பஜனைக்காரங்களுக்கு என் கையால ருசியா சமைச்சு கொடுத்தப்புறம் மனசு நிறைவா இருக்குட்டி மக்களே.
அது ருசியா இல்லையான்னு அவங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லி பீத்திக்காதீங்க. ஆமா, அதுல நாளைக்கு எத்தனை பேர் கக்கூஸ்ல போய் இருக்கானோ அதுவும் தெரியல. உங்க இறைச்சியை தின்னுட்டு.
என்ன என்ன ரெண்டு பேருக்கு பல்லையும் தட்டி கையில தந்துருவேன் என்னடி?
ஆமாம்மா, நீங்க ரொம்ப ருசியாதாம்மா சமைப்பீங்க, எனக்கு அது ரொம்பவே தெரியும். நீங்க என்னோட செல்ல அம்மா.
என் பொண்ணு மோள நீதாண்டி என் செல்ல மக.
ஓ, ரெண்டு பேரும் பாசமலர் சீன் ஓட்டுறீங்களா? உன் பரிச்சை பேப்பர் விஷயத்த மறந்துட்டியா? இருடி கோத்து விடுறேன். அம்மா, இவளுக்கு பரிச்சை பேப்பர் கிடைச்சதே, அதை பத்தி கேட்கலையா நீங்க? அடியே குருவி கொண்ட மாட்டி விட்டுட்டியாடி.
ஆமா, அடுத்தவங்க வந்து சொன்னாதான் எனக்கே தெரியுது உனக்கு பரிச்சை பேப்பர் கிடைச்சதுன்னு. எடுத்துட்டு உன் பரிச்சை பேப்பரை.
அம்மா, அதெல்லாமே நல்ல மார்க் தாம்மா, அப்பாவே சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்பா ஆஃபீஸ்ல இருந்து வந்து பக்கத்து வீட்டு அங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இன்னும் வீட்டுக்குள்ளே வரல. நீ நேரா அவர் ஆஃபீஸ்ல போய் சைன் வாங்கிட்டு வந்தியோ?
ஏய், இங்க என்ன சத்தம்? நீங்க போடுற சத்தம் தெரு முனை வரைக்கும் கேக்குது.
ஐயோ, இந்த டாடி வேற ராங் டைமிங்க்கு வந்துட்டாரே.
எடி கண்ணாடி, நீ தள்ளிட்டி அப்புறம். ஆமா, என்கிட்ட கேட்காமலே இந்த குட்டிக்கு நீங்க சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்களாக்கும்? ஆமா, நான் வேலைக்கு போகாம சும்மா தானே இருக்கிறேன், ஏன் பேசுறேன் எதுக்கு நீங்க கேட்கணும்? என்ன ஒரு மரியாதையே நீங்க தர்றதில்ல.
நான் எப்போ யாருக்கு சைன் பண்ணி கொடுத்தேன்? ஆபீஸ்ல இருந்து இப்பதானே வீட்டுக்குள்ளாடியே வரேன்.
அட்டிய பல்பு கண்ணி எருமை மாட, பொய் பேசுறியாட்டி பொய். உன் வெடுக்கு வெடுக்கு நாட்டுற இந்த காலை இப்ப நான் ஒட்டச்சு உன் கையில தரேன்டி, ஒட்டச்சு தரேன். போய் எடுத்துட்டு வாடி என் பேப்பரை.
போடி மகாராணி போடி, போய் ஓடி போய் எடுத்துட்டு வாடி, உனக்கு கிடைக்க போகுதுடி அடி. இந்தாங்கம்மா பேப்பரு, பார்த்துக்கிட்டு சைன் பண்ணு.
என்ன மார்க் எடுத்து கிழிச்சிருக்கேன்னு பார்த்துக்கிட்டு சைன் பண்றேன். ஐயோ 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 ஐயோ, முட்டை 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 மார்க் முட்டை மார்க் எடுத்து வச்சிருக்கிற முட்டை கண்ணி.
என்னது முட்டை மார்க்கா?
ஏன்டி உன்னால ஒரு மார்க் கூட வாங்க முடியல, எப்படி முட்டை எடுத்து வச்சிருக்க? எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்திரி அடி காக்க வால் கொண்டச்சி.
உன்னை வட்டிக்கு வாங்கி நான் ஃபீஸ் கட்டி உனக்கு ஸ்கூலுக்கு அனுப்புனா உன் பேரை கூட நீ தப்பா எழுதி வச்சிருட்டி. என்ன இது பேர் எழுதி வச்சிருக்க?
ஆமா, நீங்க ரெண்டு இடத்துல பேர் வச்சிருந்தா நான் அதை ஒழுங்கா எழுதிருப்பேன். நீங்க இப்படி கிலோமீட்டர் கணக்குல பேர் வச்சிருந்தா அதை நான் எப்படி எழுதுறது?
ஓயாம லிப்ஸ்டிக் பூசவும் ஐலைனர் அடிக்கவும் நெயில் பாலிஷ் அடிக்கவும் உனக்கு டைம் இருக்குல்லட்டி. உன் பேர் எழுத கூட தெரியாமலாட்டி இருக்கிற கேவலம்.
ஆபீஸ்ல நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உனக்கு நான் ஃபீஸ் கட்டினா நீ முட்டை மார்க் எடுத்துட்டு வந்திருக்க. என் மூஞ்சில இனிமே நீ முழிக்காத.
ஐயோ, அவராவது நாலு திட்டு திட்டு சைனை போட்டு தருவாங்களே. இன்னைக்கு இந்த அம்மா கொண்ட கறிட்ட மாட்டிட்டு ஏன் டிக்கி உடைய போகுதே.
சனியன சனியன, எதுக்கு எதுக்கு நீ படிக்க போற? எதுக்கு நீ படிக்க போற? ஆ சனியன.
அம்மா, நான் எல்லாம் நல்லா தாம்மா எழுதுனேன், அந்த டீச்சர் தாம்மா ஒழுங்கா மார்க் போடல.
அம்மா, நீ நல்லா எழுதுவ, நல்லா எழுதுவ, டீச்சருக்கு தான் மார்க் போட தெரியாது. உன் கண்ணை இன்னைக்கு புடுங்கி தர முடிய கையில, உன் கண்ணை புடுங்கி தர முடிய கையில.
அம்மா அடிக்கிறது நிப்பாட்டுமா, எதுக்கு இத்தனை அடி அடிக்கிற? நல்லா வாங்கு, நல்லா அடி வாங்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சனியனே ஓடி பெட்ரூம்ல வந்து தூங்குற மாதிரி ஆக்ட் காட்டேன்னா உன்னை நான் விட்டுருவேன் நினைச்சியா?
அம்மா இனிமே நான் படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவோம்மா.
ஒரு மார்க் வாங்க துப்பு இல்ல, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற மூஞ்ச பாரு, முகர கட்டைய பாரு. அந்த லிப்ஸ்டிக்கை பார்த்தா எனக்கு எரிச்சலா வருது. லிப்ஸ்டிக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
ஆமா, நான் எல்லாம் படிக்கும்போது எவ்வளவு நல்லா படிப்பேன் தெரியுமா? அம்மா பதில என்ன எழுதியிருக்கான்னு ரீட் பண்ணுங்க. இடி காக்க கொண்ட இருட்டி, உனக்கு நான் தர்றேன் இரு.
திருவள்ளுவர் யாருங்கிற கொஸ்டினுக்கு என்னட்டி எழுதி வச்சிருக்க?
எனக்கு ஒன்றும் திருவள்ளுவர் யாருன்னு ஒன்றும் தெரியாது. நான் என்ன அவர்கிட்ட டெய்லி ஃபோன் பேசிட்டே இருக்கேன். என்னிட்ட வந்து திருவள்ளுவர் யாருன்னு கேட்குறாங்க, என்ன சந்தேகப்படுறாங்களா அந்த டீச்சரு?
ஐயோ எட்டி நாய, திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர்னு கூட உனக்கு தெரியாமலாட்டி இருக்குது.
அவர் என்னட்ட வாட் அவருக்கு நம்பர் என்னட்ட இல்லை, அவர் வாட்ஸ்அப் குரூப்ல இல்லை. எனக்கு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. என்னட்டு இப்படி தப்பு தப்பா பேசாதீங்க, என்னம்மா நான் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன். எட்டி உன் கதையை கேட்டால் எனக்கு நல்ல சிரிப்பா வருது டி. அம்மா அடுத்ததை வாசிங்க.
பாரதியாரின் மனைவி பேர் என்னன்னு கேட்டிருக்கு, அதுக்கு இந்த நாய் எழுதி வச்சிருக்குது சகுந்தலான்னு.
ஐ ஆமா ஆமா, அந்த கொஸ்டின் ஆன்சர் கரெக்ட் தானே? அதுக்கு டீச்சர் ஒரு மார்க் போட்டுட்டு இல்லையா? நம்ம இந்த பாரதி எங்களுக்கு ஒய்ஃப்க்கு பேர் சகுந்தலா தானே? இல்ல டி, பாரதி எங்களுக்கு கொழுந்தியா இருக்க பேர் சகுந்தலா. ஐயோ இல்ல, இவளுக்கு தெரியவே இல்லை, அவருக்கு பொண்டாட்டிக்கு பேர் சகுந்தலா தான்.
ஒன்னெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல சேர்த்தம் பாத்தியாட்டி, சேர்த்துட்டு ஃபீஸ் வாங்க வட்டி கெடுக்க பாத்தியாட்டி. என்ன செருப்ப கழட்டி அடிக்கணும் டீ, செருப்ப கழட்டி அடிக்கணும் நாயே. நாளைக்கு உன் ஸ்கூலுக்கு வந்து முதல் உன் டீச்சரை பார்த்துக்கிட்டு தான் எனக்கு அடுத்த வேலை. நாளைக்கு காத்துறேன்னு நான் வரேன் ஸ்கூலுக்கு. எட்டி கொண்ட வா, வந்து சாப்பிடலாம். நீ இன்னைக்கு சாப்பாடு பக்கம் வந்த உன் கையும் காலையும் வெட்டி அடுப்புல போட்டு சூப் வச்சிருவேன்.
ஆஹா, அம்மா இன்னைக்கு சிக்கன் வச்சுருந்தாங்க, அதோட காலை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க, மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்க, பூரி வச்சுருந்தாங்க. ஐயோ எல்லாத்தையும் நான் சாப்பிட போறேனே. அடியே பல்பு கண்ணி, நீ இங்கேயே கிடந்து சாகு. எல்லாம் அந்த குண்டுமணி அங்களால் வந்து அவன் மட்டும் வராமல் இருந்திருந்தா என்ன, நான் நல்லா சாப்பிட்டுட்டு நானே சைன் பண்ணி கொண்டு கொடுத்துருப்பேன் பேப்பரை. என்னது, நீயே சைன் பண்ணி கொடுத்துருப்பியா? அப்போ இதுக்கு முன்னாடி நீயே சைன் பண்ணியிருக்கிறியாடி? ஆமாம், இந்த அம்மாவோட சைன் பெரிய சைன், ஜிலேபியை சுற்றி வச்ச மாதிரி ஒரு சைன். இதை நானே போட்டிருப்பேன் டி. எல்லாம் அந்த குண்டுமணினால வந்த பிரச்சனை. ச்சே, சரி நீ போய் தின்னு போ. நீ இல்லாமல் நான் எப்படி திங்கிறது? வா, அப்படி வெளியில் அப்படியே நடந்து நடந்து பேசலாம். எட்டி காக்கவாலு, உன்னையும் அக்கான்னு சொல்லவே எனக்கு பெருமையாக இருக்குடி. நான் சாப்பிடலன்னு நீயும் சாப்பிடாம இருக்க பாத்தியா? என்னதான் இருந்தாலும் நீ என் தங்கச்சிடி, உன்னை விட்டுட்டு நான் எப்படி சாப்பிட்றது? இட்டு சும்மா நான் உன்கிட்ட சண்டை வைப்பேன் டி. மற்ற மாதிரி நீ எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, நீ என் உயிர் டி. ஆமாம், நீ அப்புறமா சைன் பண்ணின்னு சொன்னல, அந்த கதை எனக்கு சொல்லு. ஏ அதாட்டி காக்கவாலு, ஒரு நாள் இப்படி தான் ஒரு பரீட்சைக்கு எனக்கு முட்டை மார்க் கிடச்சிருச்சு. இதை எப்படி இந்த கொண்டக்காரி அம்மாட்ட கொண்டு போய் சைன் வாங்க முடியும்? நீயே சொல்லு. ஆமாம், அம்மாட்ட காட்டினா உன் பேப்பரை ரெண்டா கிழிச்சு உன் கையில் தந்திருப்பாங்களே. ஆ அதான் நான் யோசித்தேன். அப்புறமா அம்மாவோட சைன் என்ன பெரிய சைன், ஜிலேபியை சுற்றின மாதிரி ரெண்டு ஓட்டை, அதை நானே போட்டு கொண்டு கொடுத்துட்டேன் டி. ஏ பரவாயில்ல டி, நீ நல்ல திறமைசாலி தான் டி இருக்க. ஏட்டி அது மட்டுமா, இவ்வளோ நாள் ப்ரோக்ரஸ் கார்டில் சைன் போடுறது யார் நினச்சா? அதுவும் நான் தான். என்னட்டி சொல்கிற, இதெல்லாம் உங்க டீச்சர் கண்டுபிடிக்காம இருக்காங்க?
அவ்வளோத்துக்கும் நான் டேலண்ட் டி. இப்படி பல வித்தைகள் நான் பண்ணி வச்சிருக்கேன். என்ன எனக்கு தான் உன் அளவுக்கு அறிவு இல்லாமல் போயிட்டு டி. அப்புறம் உனக்கு ஒன்று தெரியுமா? புது ட்ரெஸ் வாங்கணும்னு அம்மாட்ட காசு கேட்டனே, அம்மா தரல. உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாம், இனிமேல் புது ட்ரெஸ் பற்றி கேட்டால் விளக்கமாறு பிஞ்சிடும்னு சொல்லிச்சே. ம் ஆமாடி, அங்கே பார்த்தா கடுகு டப்பாலையும் ஜீரக டப்பாலையும் அம்மா நிறைய காசு போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு தேவையானதை கிசுக்கிட்டேன். என்னட்டி சொல்கிற, திருட வேற செஞ்சியா? ஆமாட்டி காக்க வழக்கா, யார்கிட்டையும் சொல்லாத சரியா? ஏதோ நீ எனக்காக சாப்பிடாம எல்லாம் வந்திருக்கேன்னு நான் உங்ககிட்ட மட்டும் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். சேச்சே, யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் டி, அம்மாட்ட மட்டும்தான் சொல்லுவேன். எட்டி எருமை மாடு எவ்வளோ கொழுப்புதான் ஏன் வாயில இங்கே கதையை கேட்டுட்டு இப்படி நீ பண்ணுவ? இரு, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. நீ என்ன என்ன பண்றது, உன்ன அம்மா என்ன பண்ணுதுன்னு மக்களை எல்லாரும் காத்திருந்து பார்ப்போம். பாய்.